ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.3ல் மேற்சிந்தனை கணக்குகளில் ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆறாவது கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? இது capital X, X is equal to A square கழித்தல் 1 மற்றும் ஒய் is equal to 1 கழித்தல் பி ஸ்கொயர் எனில் எக்ஸ் கூட்டல் ஒய்யை காண்க, மேலும் அதனை காரணிப்படுத்துகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், இது எக்ஸு கேபிட்டல் எக்ஸ், இது என்ன கொடுத்துக்கிறாங்க? ஏ ஸ்கொயர் கழித்தல் 1, கேபிட்டல் ஒய் என்ன கொடுத்துக்கிறாங்க? 1 கழித்தல் பி ஸ்கொயர். அப்போது இது ரெண்டுமே நம்ம கூட்டணும். எக்ஸ் கூட்டல் y is equal to X என்னது? ஏ ஸ்கொயர் கழித்தல் 1 கூட்டல் இது வந்து கூட்டணும் 1 கழித்தல் பி ஸ்கொயர். அப்போது பாருங்கள், ஏ ஸ்கொயர் கழித்தல் 1 கூட்டினீங்கன்னா கூட்டல் 1, இது கூட்டல் கழித்தல்னா கழித்தலே வரும். அப்போ பி ஸ்கொயர். அப்போ பாருங்கள், கழித்தல் 1 கூட்டல் 1 கேன்சல் ஆகிடும். அப்போ கேன்சல் ஆகிட்ட பிறகு என்ன இருக்குது? ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் இருக்குது. அப்போது இது பார்த்திங்கன்னா ஒரு முற்றொருமை. ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் பார்த்திங்கன்னா ஒரு முற்றொருமை. அப்போது மேலும் காரணிப்படுத்துகனா முற்றொருமைப்படுத்தினீங்கன்னா நம்ம காரணிப்படுத்தலாம். அப்போது முற்றொருமையை பயன்படுத்த எந்த முற்றொருமை? இதுதானே. ஏ ஸ்கொயர் கழித்தல் B square is equal to A கூட்டல் பி ஏ கழித்தல் பின்னு வரும். அப்போது எனவே எக்ஸ் கூட்டல் ஒய் பார்த்திங்கன்னா இதுதானே. இது எக்ஸ் கூட்டல் ஒய்னா இது வந்துச்சு. இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா இதுக்கு இது. அப்போ இதுக்கு பதிலாக இது எழுதலாம். அப்போ ஏ கூட்டல் பி ஏ கழித்தல் பி, இதோட காரணிகள் பார்த்திங்கன்னா இதுதான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.